எதுக்கு நெட்டச்சி விளக்கமாரோட தெரியுதா? கேட்டி, பெருக்கணும்னா வெளியே போய் பெருக்கு. இது வீடு பெருக்கிற வாரியல் கிடையாது. எதுக்கு இப்ப குறுக்க நெடுக்க அலைஞ்சிட்டு இருக்க?
ஆ, உங்கள் மாவன் பாபுவை அடிக்கிறதுக்கு தான் நிற்கேன்.
என்னட்டி மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க? என் மவன் பாபுவை அடிப்பியாம விளக்குமாற கொண்டு உன் காலை தரிச்சு போடுவேன் தரிச்சு. ஓவரா வாய் பேசிட்டு இருக்க.
உங்கள் மவன் பண்ண வேலை உங்களுக்கு தெரியுமா? என்னைய முட்டை வாங்க அனுப்புனீங்கல்ல, அப்போ நான் கடைக்கு போனோம்ல, அப்போ இவர் பைக்குக்கு முன்னாடி ஒரு பிள்ளைய உட்கார வச்சுட்டு வீலிங் பண்ணுதாரு. வீலிங்னா என்ன தெரியுமா? ஒரு பக்கம் டயரை தூக்கி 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 ஓட்டுவானுல்ல அந்த வாலிப பயிலுவ, அதெல்லாம் செய்தார் இந்த கிழட்டு பைய.
சும்மா கதை விட்டுக்கிட்டு தெரியாத. பாபு அப்படிப்பட்ட பயலே கிடையாது.
ஆமாம் ஆமாம், பாபு ரொம்ப உத்தமர் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என் கண்ணால் பார்த்தேன். அதை பார்த்து ஒரு ஜோடி சொல்லுது, லவ் பண்ண இப்படி பண்ணணும் பாருங்க, எப்படி முன்னாடி வச்சு கூட்டு போகிறாரு, நீயும் இருக்கிய அப்படின்னு ஒருத்தி அவ லவ்வரை திட்டுதான். அப்படி கிடந்து இவர் பண்ணுதார். வரட்டு இன்னைக்கு.
நீ வேற ஏதாட்டும் காதல் ஜோடிய பார்த்துட்டு சொல்லுவ. உனக்கு சும்மாவே கண்ணு தெரியாது.
இங்கே இருங்க அத்தை பாட்டி, நான் வந்து கண் பார்வையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்க போய் தாங்க நடிப்பட்டிருக்கேன். நீங்கள் ஒன்றும் அழகுக்கு போடலை, நீங்கள் முழு குருடு, மறந்துடாதுங்க.
ஆ, எனக்கு வயசாயிட்டு உனக்கு என்ன?
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அடிக்கிற அடியில் விளக்கு மாதிரிலாம் பிஞ்சிட்டு போக போகுது.
அடிப்ப அடிப்ப, நாங்க சும்மா விட்டுக்கிட்டு தேடுவோம்ல உன்னைய.
என்ன நெட்டம்மா, வேலையெல்லாம் செய்யற மாதிரி தெரியுது.
வேலையா? உம்மரை அடிக்கிறதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
இனி அடிக்கவா? நான் என்ன செஞ்சேன்?
உண்மையை சொல்லுங்க, யார் அந்த பொம்பளை பைக்கில் முன்னாடி வீலிங் பண்ணி கூட்டு போனீர ஒருத்திய? யார் அவ? யார் அவ? யார் அவ? அவ கீதாக்கா பேக்கரியில் வேலை பார்க்குறவ தானே? அவ கூட எப்படி உங்களுக்கு தொடர்பாச்சு சொல்லுங்க. உங்கள் குழந்தைங்கள்லாம் எங்கே படிக்குது? எப்போ அவளை கல்யாணம் பண்ணீங்க?
யாத்தாடி, யாரது?
நடிக்காதீர் மனுஷா, நடிக்காதீர். ஏ அப்பா, உலகமாக நடிப்பு. காலையில் மஞ்சள் துணி போட்ட ஒரு பிள்ளைய பைக்குக்கு முன்னாடி வச்சு கூட்டு போனீர். எங்கே கூட்டு போனீரு?
ஏட்டி அரமெண்டல், உனக்கு நடந்ததே தெரியாதுடி பைத்தியம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கீழே போட்டுட்டி வாரியில.
சொல்லி முடிக்கிற வரைக்கும் வாரியில நெஞ்சை விட்டு இறக்க மாட்டேன்.
சீ, புருஷனுக்கு மரியாதை கொடுட்டி. நாங்கெல்லாம் புருஷன் பேரையே சொல்ல மாட்டோம்.
ஆமாம், நீங்கள் எல்லாம் புருஷன் பேர சொல்ல மாட்டீங்க, ஆனால் புருஷனை தூக்கி போட்டு மிதிப்பீங்க, எனக்கு தெரியும் எல்லாம்.
ஏட்டி, காலையில் நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த அலெக்ஸ் இருக்கார்ல, அந்த கிறுக்கன் வந்து என் மேலே முட்டையை போட்டு அடிச்சு விட்டான். கண்ணாடி பூரா முட்டை. நானே தெரியாமல் ஒவ்வொரு இடமா மோதி முட்டி கடைசியில் யாரெல்லாமோ வண்டி மேலே ஏற்றி ஒரு வழியாக ஆஃபீஸுக்கு போயிட்டேன். இன்னைக்கு நான் உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். இவ வந்துட்டா விளக்கு மரத்துக்கிட்டு.
உண்மைதானா? நம்பலாமா?
நம்ம பாப்பா மேலே சத்தியமாக இதாண்டி நடந்தது.
ஐயோ, இது தெரியாமல் என் கண்ணான கண்ணை என் புருஷனை நான் ஏசிப்பிட்டனே, விளக்குமாறு கொண்டு நெஞ்சில் சொருவிப்பிட்டனே, கடவுளே, இந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாதே.
என்ன மன்னிச்சிருங்க ஏசம்மா, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
இவ என்ன இன்னைக்கு ரொம்ப படம் போட்டதா? ஏட்டி காலை சொரிஞ்சது போதும், எந்திரி.
என்னை மன்னியுங்கள், என்னை மன்னியுங்கள், என் புருஷா என்னை மன்னியுங்கள்.
அடைச்சி எந்திரி.
நல்ல படம் போடுவா.
பாபு மனுஷா, அந்த அலெக்ஸ் எப்படியே விடக்கூடாது. விட்டால் நமக்கு ஒரு பிரச்சனையாக பண்ணுவான். அதில் அவனுக்கு ஏதாட்டும் ஒரு முடிவு கிட்டுவோம், அவனை தீர்த்துருவோமா?
சும்மா இருட்டி மெண்டல், அவனே ஜெயிலுக்கு போட இன்னும் கொஞ்ச நாள் ஏதாட்டும் ஒரு பிரச்சனையில போயிருவான்.
இன்னைக்கு இந்த முட்டையை அடிச்சவன் நாளைக்கு ஆசிட் முட்டை எதுவும் அடிச்சிட்டானா என்ன செய்ய முடியும்?
சும்மா பயம் காட்டிக்கிட்டு இருக்காத, எனக்கே பயமா இருக்கு.
அத்தை பாட்டி, நீ நம்ம நாங்கள் எங்கள் டீம் எல்லாம் சேர்ந்து இந்த அலெக்ஸுக்கு ஏதாட்டும் ஒரு முடிவு கட்டினா தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கேன்.
ஏதாவது உன் கோமாளி டீமை வச்சு பண்ணுப்போ.
அன்பு கணவரே, ஆசை புலவரே, நீர் எதுக்கும் பயப்படாதீரு. உங்கள் உயிரை நான் காப்பாற்றி வச்சுக்கிட்டேன், சரியா? சீக்கிரம் அந்த அலெக்ஸுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
சரிட்டி, மூஞ்செல்லாம் ஒரே முட்டை நாத்தமா இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், பயங்கரமாக கப்படிக்கு போய் குளிங்க. கூடிய சீக்கிரம் இவனுக்கு ஒரு முடிவு கட்டணும். அலெக்ஸ், உன் சாவி என் கையில் தான்.
வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே, நம்ம ஊரில் இருக்கிற ஆஸ்பத்திரியில நீ ஜாயின் பண்ணலாமே, ட்ரைனிங் டாக்டரா போகலாமே. இந்த குரலை வச்சுக்கிட்டு போவதுக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா, நான் போகல. வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே, நீ டாக்டர், மருத்துவம் படிச்சிருக்க, இந்த மாதிரிலாம் வெக்கப்படக்கூடாதுமா. வா, நம்ம ஊர்ல இருக்கிற ஆஸ்பத்திரியில என்னுடைய தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்காரு, நான் விட்ட சொல்லி சேர்த்து விடுதேன். இந்த ஊர்ல இருக்கிற ஒரே ஆஸ்பத்திரி உருண்டை டாக்டர் அவர் உனக்கு தெரிஞ்சவராப்பா? ஆமா, எனக்கு ரொம்ப நெருங்கியவர் தான். உன்னை நான் சேர்த்து விடுறேன். வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே, வா போலாம். வெண்ணிலா எந்தன் கண்ணிலா, உந்தன் கல்யாணம் நின்று போய் விட்டதேமா. அந்த சிவா உன்னை வேண்டாம் என்று வேறு ஒரு பெண் கழுத்தில் தாலியை கெட்டுவிட்டான். அவனை நினைச்சாலே எனக்கு கடுப்பா இருக்கம்மா. நீ அவனையும் நினைச்சுக்கிட்டு இருக்கியாம்மா? சரி, நானும் அவனை நினைக்கிறதே கிடையாது. முதல்ல குரலை சரி பண்ணி கொடு.
என்ன டீ, 3 நாள் காய்ச்சலுக்கே இப்படி சுவாந்து போய் கிடக்க?
3 நாள் இல்ல மாமா, 10 நாள் ஆயிட்டு.
ஆமாம், ஆஸ்பத்திரிக்கு சேர்ந்து 3 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே இப்படி ஆயிட்டா டெட் பாடி மாதிரி.
அவங்க அவங்க வழி அவங்க அவங்களுக்கு வந்தாதான் தெரியும். கவலைப்படாதீங்க அத்தை, நான் லீவு போட்டு உங்களை பாத்துக்கிறேன்.
ஏம்மா, நமக்கு லீவெல்லாம் போட முடியாதும்மா, நிறைய வேலை கிடக்கு. அவள் கதையை அவள் பார்த்துக்கிடுவா. இல்லை திரிசாவை ஒரு 3 நாள் வந்து இருந்துட்டு போக சொல்லுதேன்.
தெரிசா மாமியார் தான் ஒரேடியா பியாய் மாதிரி ஆடுவாள, அவளை விடவே மாட்டாள.
அதுக்கு காரணம் உன்னுடைய புத்தி. எல்லார்ட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு எல்லார்ட்டையும் வம்பு இழுத்துக்கிட்டு கிடக்கல. எல்லார்ட்டையும் நல்ல விதமாக இருந்தால் எதுக்கு உனக்கு விட மாட்டேன்னு அவ சொல்ல போறாவோ?
இங்க இருங்க, எனக்கே உடம்பு சரியில்லை, என்னைய கரைச்சி கொட்டாதீரு.
சரி, டாக்டரை பார்த்து பீஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புவோம்.
துரோகிகள் நிற்காங்க, இந்த வழியா போக வேண்டாம் வெண்ணிலா.
வெண்ணிலா, இம்மா வெண்ணிலா நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ஆ தம்பி வெண்ணிலா நல்லா இருக்கியாப்பா?
அங்கிள், நான் பையன் இல்லை பொண்ணு.
வெண்ணிலா, அத்தை மேல கோவமாமா?
யார் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை.
தம்பி என்னப்பா ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்க, உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அங்கிள், நான் படிப்பை முடிச்சிட்டேன். நான் ட்ரைனிங் டாக்டருக்கு இங்கே கேட்க வந்திருக்கேன்.
கிழிஞ்சுது போ. இந்த ஆஸ்பத்திரியே இப்போதான் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு, நீ வேற சேரப்புரியாக்கும்.
போங்க அங்கிள்.
வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே, எதுக்கு இவங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்க? இவங்க உனக்கு துரோகம் பண்ணவங்க.
அதெல்லாம் மனசில் வைக்கக்கூடாதுப்பா. சிவாவுக்கு தான் என்னை பிடிக்கவே இல்லைல்ல. இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம்.
வா, நாம் டாக்டரிடம் போய் பேசலாம்.
எத்த போயிட்டாரேன் அங்கிள், போயிட்டாரேன்.
சரிடா தம்பி.
நல்ல பிள்ளை, டாக்டருக்கு படிச்சிருக்கா.
நல்ல பிள்ளை டாக்டருக்கு படிச்சிருக்கா. இப்போ அதுக்கு என்ன செய்ய? உனக்கு அவ ரத்தம் கொடுத்துருக்கா. அவ உன் தோலை பிடிச்சிட்டு உன்னை தாங்கிட்டு நிற்கா. அவ மனசு நோகிற மாதிரி பேசாத, இனியாவது திருந்தி எடுத்து இரி.
ம், ம்.
எம்மா மருமவளே, இவ ஏதாட்டு திமிரு பண்ணானா ஒரு வாளி எடுத்துட்டு வந்து இவ கையை அறுத்து அம்புட்டு ரத்தத்தையும் நீ எடுத்துக்க.
எம்மாடி! ஐயோ, அப்படிலாம் வேண்டாம் மாமா.
வாங்க டாக்டரை பார்த்துட்டு அப்படி கிளம்புவோம். டாக்டர் ஐயா, ஃபீஸ் எல்லாம் கெட்டியாச்சு, நாங்கள் கிளம்புதோம். என் பொண்டாட்டி இப்போ நல்லா ஆயிட்டா.
ஆ சரி சரி, நல்லா பார்த்துக்கிடுங்க. நல்ல டெய்லி ஒரு பழத்தில் ஏதாவது ஜூஸ் போட்டு கொடுங்க. குறிப்பாக மாதுளம்பழம் டெய்லி கொடுத்துருங்க. அப்புறம் டெய்லிலாம் தலைக்கு ஊற்றிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு முடி கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் டெய்லி தலை குளிச்சா சளி பிடிச்சிரும். ஒரு 3 நாளுக்கு ஒருக்க தலைக்கு ஊற்ற சொல்லுங்க. மற்றபடி அவங்க நார்மல் தான். கொசு கிசு இல்லாத மாதிரி பார்த்துக்கிடுங்க. நல்ல ஜன்னலை சுற்றி நெட்டு அடிச்சு விட்ருங்க.
ஆ சரி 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 டாக்டர், நாங்கள் கிளம்புதோம்.
இம்மா பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி, இனிமேட்டு ஜாதி எதுவும் பார்க்காம மருமகளை நல்லா பார்த்துக்கிடுங்க. நிறைய ரத்தம் கொடுத்துருக்கு அந்த பொண்ணு.
ஆ சரி சரி.
சரி டாக்டர், நாங்கள் கிளம்புதோம்.
ஆ போயிட்டு வாங்க ஐயா.
டாக்டர் நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க சிலம்பரசன், நல்லா இருக்கீங்களா? என்ன இந்த குட்டத்தை கழிப்பர் சிலம்பரசனா?
மெடிசன் படிச்சு முடிச்ச என்னுடைய பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்களுடைய ஆஸ்பத்திரியில் ட்ரைனிங் டாக்டராக சேர்த்துக்கிடுங்க.
ஓ சிலம்பரசன், இதுதான் உங்க பொண்ணா? வணக்கம்மா. என்னம்மா வணக்கம் சொன்னா பேச மாட்டியோ?
அவளுடைய குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கு வெக்கப்பட்டுட்டு பேச மாட்டாள்.
அப்படி என்ன குரல்? சிலம்பரசன் பொண்ணுக்கு என்ன குரல் பேசுமா?
வணக்கம் அங்கிள்.
இது என்ன குரல் இப்படி இருக்கு?
அதனால்தான் அவள் பயந்து கொண்டு எங்கும் செல்லாமல் வீட்டிலே இருந்து விட்டாள்.
இதுக்கு தான் நான் எங்கேயுமே வரமாட்டேன்னு சொன்னேன்ப்பா. பாருங்க அவர் எப்படி முழிக்காருன்னு.
இல்லம்மா இல்லம்மா, குரல் வித்தியாசமா இருக்குன்னு முழிச்சேன், வேற ஒன்றும் இல்லம்மா. சரிம்மா, உன் மார்க் ஷீட்டு, உன் சர்டிஃபிகேட்டு, ரெஸ்யூம் எல்லாமே கொடு. நாளையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கோ.
பாவம் இந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டு குரலை மாற்றி விட்டுருவோம். சரி, நாங்கள் கிளம்புறோம். சரி சிலம்பரசன், உங்க பொண்ணு பேர் சொல்லல? வெண்ணிலா. ஆ சரிம்மா சரி. புகழ், இந்த பொண்ணோட வாய்ஸை பத்தியா? பாவம். அங்கிள், நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்டலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பணம் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மருந்து நான் கண்டுபிடிச்சிருவேன். இந்த மாதிரி வாய்ஸ் மாறி இருக்கிறவங்களுக்கு நார்மல் வாய்ஸ் கொண்டு வர்றது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொண்டு வர்றது, இப்படி ஏகப்பட்டது நிறைய நிறைய இருக்கு. பைத்தியக்காரத்தனமா எதுவும் பேசாம போய் 13வது நம்பர் ரூம்ல இருக்கிற பேஷண்ட்டுக்கு போய் ட்ரிப்ஸ் போடு போ. இந்த ஆள் எதுவும் கண்டுபிடிக்க மாட்டான். கண்டுபிடிக்கிற நமக்கு பணமும் தர மாட்டான். என்னுடைய அறிவெல்லாம் வீணா போய்கிட்டு இருக்கு. சரி, நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல புது டாக்டர் வரப்போகுது.